Swiss Tamil TV வழங்கும் இன்றைய சுவிட்சர்லாந்தின் முக்கிய செய்திகள்.
இன்றைய செய்திகளுக்கு பிரதான அனுசரணை சுவிட்சர்லாந்தின் அச்சுத்துறையில் முப்பது ஆண்டுகால முன்னோடிகள் சேகர் சுவிஸ் பதிப்பகம்.
ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை தூண் பகுதியில் உள்ள ஆரையில் ஒரு ஓட்டுநர் சுயவிபத்தில் சிக்கியுள்ளார். வீதியை உடைத்துக் கொண்டு அவரது கார் பல மீட்டர்கள் ஆற்றில் வீழ்ந்து மூழ்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை ஐந்து மணி ஐம்பது நிமிடம் அளவில் விபத்து பற்றிய அறிக்கை கிடைத்ததாக பேர்ன் கண்டோனல் போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்தில் டிரைவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். விபத்து எப்படி நடந்தது என்பது தொடர்பாக போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். விரிவான மீட்புப் பணியின் காரணமாக விபத்து நடந்த பகுதி பல மணி நேரம் மூடப்பட்டது. போலீஸ் சிறப்பு சேவைகள், ஒரு ஆம்புலன்ஸ் குழு, பேர்ன் பல்கலைக்கழகத்தின் தடயவியல் மருத்துவ நிறுவனம் மற்றும் தூண் தீயணைப்புத் துறையின் நிபுணர்கள் ஆகியோரும் சம்பவ இடத்தில் பணிகளை மேற்கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இன்று திங்கள்கிழமை காலை லுசேர்ன் ரயில் நிலையத்தில் பயணிகள் காலதாமதம் ஏற்பட்டுள்ளது. இன்று அதிகாலை லுசேர்ன் ரயில் நிலையத்தில் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டன. சுவிஸ் தேசிய ரயில்வே அறிவித்தபடி ரயில் ஒன்று பாதையை மறித்துக் கொண்டிருந்தமையால் போக்குவரத்து தடைப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. காலை எட்டு மணிக்குப் பிறகு சிறிது நேரத்திலேயே நிலைமை சீர் செய்யப்பட்டுள்ளது. இச்சம்பவத்தினால் லுசேர்ன் ரயில் நிலையத்தில் பல பயணிகள் காத்திருக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வெள்ளிக்கிழமை மாலை வீதிகள் ஊடாக இரண்டு திருடர்களை ஜெனீவா போலீசார் மோட்டார் சைக்கிளில் துரத்திச் சென்று கைது செய்துள்ளனர். சாலைகளை பயன்படுத்துபவர்களிடம் இருந்து இவர்கள் தொடர்ச்சியான திருட்டு வேலைகளில் ஈடுபடுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இறுதியாக வாகன நெரிசலில் சிக்கிய ஓட்டுநரின் மணிக்கட்டில் இருந்த கைக்கடிகாரத்தை திருட முயன்ற இருவரும் பாதுகாப்பு கேமராவில் சிக்கியுள்ளனர். பின்னர் அவர்கள் நகரின் மையப்பகுதியில் ஏராளமான குற்றங்களைச் செய்ததாக காவல்துறை தெரிவித்துள்ளது. எனினும் காவல்துறை அவர்களை கண்காணித்து துரத்தி பிடித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட இருவரும் முப்பத்தெட்டு மற்றும் முப்பத்தைந்து வயதுடையவர்கள் என தெரியவந்துள்ளது. ஞாயிற்றுக்கிழமை இரவு பேர்னில் உள்ள ரைடிங் பள்ளியில் நடந்த கலவரத்தின் போது பதினொன்று அவசரகால போலீஸ் அதிகாரிகள் காயமடைந்தனர். போலீஸ் அதிகாரிகள் கற்கள், பாட்டில்கள், பட்டாசுகள் மற்றும் லேசர்கள் போன்றவற்றால் தாக்கப்பட்டனர். இச்சம்பவம் பற்றி மேலும் தெரியவருகையில், அவசரகால சேவைகளுக்கு எதிராக தாக்குதல் இடம்பெற்றதாக காவல்துறை கூறியது. காயமடைந்த மூன்று அதிகாரிகள் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். மற்றவர்களுக்கு காயம் ஏற்பட்டதா என்பது இன்னும் தெரியவில்லை. மேலும் பல போலீஸ் வாகனங்களும் மூன்றாம் தரப்பு வாகனங்களும் சேதமடைந்தன.
ரைடிங் பள்ளியில் உள்ளவர்கள் தெருவில் கொள்கலன்களை கொண்டு வந்து தீ வைக்க விரும்புவதாக நள்ளிரவு பன்னிரண்டு மணி முப்பது நிமிடம் அளவில் தெரிவிக்கப்பட்டதை அடுத்து அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு சென்றனர். தளத்தில் நொய்யப்புரூக திராசவில் முகமூடி அணிந்த பிற நபர்கள் பல வீதித் தடுப்புகளை அமைப்பதை அவசர போலீஸ் சேவைகள் கவனித்தனர். அவர்களுடன் இன்னும் ஏராளமானவர்கள் கூடியிருந்தனர். பின்னர் அப்பகுதியில் இருந்து காவல்துறை அதிகாரிகள் மீது உடனடியாக கற்கள், பாட்டில்கள், பட்டாசுகள் மற்றும் லேசர்கள் மூலம் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. பதிலுக்கு போலீசார் ரப்பர் தோட்டாக்கள், தண்ணீர் பீரங்கி மற்றும் கண்ணீர் புகை குண்டுகளை பயன்படுத்தி நிலைமையை கட்டுக்குள் கொண்டு வந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் மற்றும் தொடர்புடையவர்கள் மீதான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதோடு இது தொடர்பாக சாட்சியங்களையும் போலீசார் தேடி வருகின்றனர். சுவிட்சர்லாந்தில் இனவெறி பாகுபாடு தொடர்பாக வெளியாகியுள்ள ஒரு கருத்துக் கணிப்பு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பெடரல் புள்ளியியல் அலுவலகம் வெள்ளிக்கிழமை வெளியிட்ட புதிய தரவு சுவிட்சர்லாந்தில் உள்ள பாகுபாடு பிரச்சினையை வெளிச்சம் போட்டு காட்டியுள்ளது. சுவிட்சர்லாந்தில் கடந்த ஐந்து ஆண்டுகளில் சுமார் ஒன்று புள்ளி இரண்டு மில்லியன் மக்கள் பாகுபாடு காட்டப்பட்டதாக அந்த ஆய்வறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த பல ஆண்டுகளில் பாதிக்கப்பட்டவர்களால் புகாரளிக்கப்பட்ட பெரும்பாலான சம்பவங்கள் பணியிடத்தில் நிகழ்ந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தேசியம், மொழி மற்றும் பாலினம் ஆகியவற்றில் இவ்வகையான பாகுபாடுகள் காட்டப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. பாதிக்கப்பட்ட பத்தில் நான்கு பேர் தங்களை விலக்கி வைத்தல், கருத்தில் கொள்ளாமை அல்லது கேலி செய்தல் போன்ற பாகுபாடுகளை எதிர்நோக்கியுள்ளதாக புகார் அளித்துள்ளமை சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் வீடுகளில் விலைகளில் சற்று வீழ்ச்சி ஏற்பட்டிருப்பதாக புதிய தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. ஒற்றை குடும்ப வீடுகள் மற்றும் அடுக்குமாடி குடியிருப்புகளின் விலைகள் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் மூன்று மாதங்களில் சராசரியாக முறையே பூஜ்ஜியம் புள்ளி ஏழு மற்றும் ஒன்று புள்ளி மூன்று சதவீதம் குறைந்துள்ளன. மத்திய புள்ளியியல் அலுவலகம் வெளியிட்ட புதிய தரவுகளிலிருந்து இந்த தகவல் வெளியிடப்படுகிறது. பெரும்பாலும் நகர்ப்புற நகராட்சிகளில் ஒற்றை குடும்ப வீடுகளின் விலை இரண்டு புள்ளி ஆறு சதவீதம் குறைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. லுசேர்ன் மாகாணத்தில் கடுமையான ஆசிரியர் பற்றாக்குறை நிலவி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இது முக்கியமாக ஆரம்ப பள்ளிகளை வெகுவாக பாதிப்பதாக சொல்லப்படுகிறது. வரும் கல்வியாண்டில் நூற்றி எண்பதுக்கும் மேற்பட்ட பணியிடங்கள் நிரப்பப்படாமல் இருப்பதால் பள்ளி நிர்வாகமும் அரசும் கலக்கமடைந்துள்ளனர். ஆசிரியர் தொழிலை மிகவும் கவர்ச்சிகரமானதாக மாற்றுவதற்கு ஏற்கனவே நடவடிக்கைகள் எடுக்கப்பட்ட போதிலும் இன்னும் பல சவால்கள் உள்ளன. மே மாத தொடக்கத்தில் நூற்று எண்பதுக்கும் மேற்பட்ட ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக இருந்தன. அவர்களில் பாதி பேர் எண்பது சதவீதத்துக்கும் அதிகமான பணிச்சுமையுடன் காணப்படுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. லுசேர்ன் பத்திரிகை ஒன்றின் அறிக்கையின்படி ஓய்வூதியம் பெறுபவர்கள் மற்றும் அதிகரித்து வரும் மாணவர் எண்ணிக்கையின் காரணமாக இந்த பற்றாக்குறை நிலவுவதாக குறிப்பிடுகிறது. தகுதியான ஆசிரியர்கள் இல்லாததால் பணிச்சுமை அதிகரித்து கற்பித்தல் தரம் குறித்த கவலைகள் அதிகரித்து வருகின்றன.
தற்போதுள்ள ஆசிரியர்களின் பற்றாக்குறையை போக்கவும், தற்போதுள்ள ஆசிரியர்களுக்கு அதிக சுமையை ஏற்படுத்தாமல் இருக்கவும், வெளிநாடுகளில் வேலைக்கான விளம்பரமே ஓய்வு பெற்ற ஆசிரியர்களை வரவழைப்பது போன்ற குறுகிய கால நடவடிக்கைகளை அதிகாரிகள் மேற்கொண்டு வருகின்றனர். பிரித்தானியாவைப் போலவே புகலிடக் கோரிக்கை நிராகரிக்கப்பட்ட ஒரு நாட்டு மக்களை ருவாண்டா போன்றதொரு ஆப்பிரிக்க நாட்டுக்கு அனுப்ப சுவிட்சர்லாந்து திட்டமிட்டு வருகிறது. சுவிட்சர்லாந்தில் புகலிடக் கோரிக்கை நிராகரிக்கப்பட்ட எரித்ரியா நாட்டவர்கள் சுமார் முன்னூறு பேர் வாழ்ந்து வருகிறார்கள். அவர்களை ருவாண்டா போன்றதொரு ஆப்பிரிக்க நாட்டுக்கு அனுப்ப சுவிட்சர்லாந்து திட்டமிட்டு வருகிறது. சுவிட்சர்லாந்து பிரித்தானியாவை பின்பற்றுகிறதா என்ற கேள்வி எழுந்துள்ளது. அந்த கேள்விக்கான பதில் என்னவென்றால், சுவிட்சர்லாந்தின் திட்டம் பிரித்தானியாவின் திட்டத்திலிருந்து முற்றிலும் மாறுபட்டது. பிரித்தானியா சட்டவிரோதமாக நாட்டுக்குள் நுழைந்த அனைத்து புகலிடக் கோரிக்கையாளர்களையும் ருவாண்டாவுக்கு அனுப்ப விரும்புகிறது. ஆனால் சுவிட்சர்லாந்து அப்படியல்ல. புகலிடக் கோரிக்கை நிராகரிக்கப்பட்ட எரித்ரிய நாட்டவர்களை மட்டுமே ருவாண்டாவுக்கு அனுப்ப திட்டமிட்டுள்ளது. புகலிடக் கோரிக்கைகளை பரிசீலிப்பதையும் வேறொரு நாட்டிடம் கையளிக்க பிரித்தானியா திட்டமிட்டுள்ளது. ஆனால் சுவிட்சர்லாந்து தானே புகலிடக் கோரிக்கைகளை பரிசீலிக்கிறது. அதாவது எரித்ரியா நாடு திருப்பி அனுப்பப்படும் புகலிடக் கோரிக்கை நிராகரிக்கப்பட்ட தன் நாட்டவர்களை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது. ஆகவேதான் சுவிட்சர்லாந்தில் வாழும் முன்னூறு எரித்ரிய நாட்டவர்களை ருவாண்டா போன்றதொரு ஆப்பிரிக்க நாட்டுக்கு அனுப்ப சுவிட்சர்லாந்து திட்டமிட்டு வருகிறது. இந்த திட்டம் ஏற்கனவே சுவிஸ் நாடாளுமன்றத்தின் கீழவையின் ஆதரவை பெற்றுள்ள நிலையில் அடுத்த மாதம், அதாவது ஜூன் மாதம் நாடாளுமன்றத்தில் மேலவையில் விவாதத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது குறிப்பிடத்தக்கது. சுவிஸ் தமிழ் உறவுகளுக்கு நன்றி. தினமும் எங்களது செய்திகளை மறக்காமல் பார்க்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவினை வழங்குங்கள். மிக்க நன்றி.